ஒளி மையம் போற்றி, ஒளி மையம் போற்றி, ஒளி ஒலி உணர்நிலை உட்கணல் போற்றி, வெளிமையம் போற்றி, விரிவண்டம் போற்றி, துளிதன்னை கடலாக்கும் பெருமையம் போற்றி.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அருள் மணம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஓம் தீக்ஷா யூடியூப் சேனல் வழியாக உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்தை தொட்டு தொடர்ந்து ஞான பிரம்மாண்டத்தை அனுபவித்து வரும் உலகம் சார்ந்த மெய் அடியார்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை அந்த ஞான பிரம்மாண்டத்தின் ஆசீர்வாதங்களை வரிசைப்படுத்தி இன்றைக்கு ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கின்றேன். சூரிய கீர்த்தனைகள் என்ற தலைப்பிலே நாம் சில பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அது என்ன சூரிய கீர்த்தனைகள்? அதாவது நண்பர்களே, நாம் பிறந்த காலத்திலிருந்து, அதாவது நம்முடைய தாய் நமக்கு ஒரு தாலாட்டு பாட்டு பாடியிருப்பார். அந்த பிறந்த காலத்திலிருந்து நாம் எத்தனையோ பாடல்களை கேட்டு வந்திருப்போம். ஒரு நாம் ஏதோ ஒரு மதத்தில் பிறந்திருப்போம். அந்த மதம் சார்ந்த பாடல்கள் அல்லது இனம் சார்ந்த பாடல்கள், நாம் நாம் கேட்ட பாடல்கள் அல்லது நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடல்கள், ஒரு எல்கேஜி வகுப்பிலிருந்து நாம் எத்தனையோ பாடல்களை கேட்டு வந்திருப்போம். ஒரு நான் ஒரு லட்சம் பாடல்கள் கேட்டிருக்கிறேன் என்றால் நீங்களும் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு சில பாடல்களை கேட்டு வந்திருப்பீர்கள். மதம் சார்ந்த பாடல்கள், ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள், கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள், இஸ்லாம் மார்க்கத்து பாடல்கள், இப்படி பௌத்தம், சமணம் என்று நாம் எதை எதையெல்லாம் சார்ந்திருக்கிறோமோ அதில் இருக்கக்கூடிய அத்தனை பாடல்களையும் நாம் நிச்சயமாக கேட்டிருப்போம். அதை தாண்டி இன்றைக்கு யூடியூபிலே வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆல்பம் சாங்ஸ், ஒரு காதல் பாடல்கள் அல்லது காமம் சார்ந்த பாடல்கள், இதையும் தாண்டி சோக பாடல்கள், நம்முடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய நவரசங்களை பிரதிபலிக்கக்கூடிய திரைப்பட பாடல்கள் என்று நம்முடைய வாழ்நாளிலே பாடல்கள் இல்லாமல் நாம் வாழ்ந்ததே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திரைப்படங்களுடைய பாடல்களை கேட்டு பாருங்கள். ஒரு ஒரு நல்ல பாடலாசிரியருக்கு ஒரு நல்ல மரியாதை திரைத்துறையில இருக்கிறதா என்ற கேள்வி உண்மையிலேயே ஒரு வருத்தமான கேள்வியாக இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நாம் இன்றைக்கு இதை இதை இந்த எல்லையை தாண்டி ஒரு மதம் சார்ந்த மனிதர்களாக இருந்தால் தேவாரம், திருவாசகம், அதுக்கப்புறம் திருப்புகழ், இப்படி நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று அவரவர்கள் வழிபாட்டு முறை சார்ந்து பல்வேறு விதமான பாடல்களை பாடிக்கொண்டோ ஓதிக்கொண்டோ அல்லது முற்றோதல் செய்து கொண்டோ நாம் நம்முடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பாடல்கள் சொல்ல வந்த பொருளின் சூக்ஷமம் என்ன? ஒன்று. இரண்டாவது, இந்த பாடல்கள் வழியாக நாம் அறிந்து கொண்ட செய்தி என்ன? இதை கொஞ்சம் கொஞ்சம் ஆற அமர்ந்து கொஞ்சம் ஒரு தெளிவா பேசுவோம். ஏன்னா அப்பதான் சூரிய கீர்த்தனைகள், உலக ஒளி மையம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சூரிய கீர்த்தனைகளுடைய ரகசியம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த பாடல்கள்லாம் கேட்கணும். இப்ப நம்ம எத்தனையோ சித்தர் பாடல்கள், அகத்தியர் பெருமான்ல ஆரம்பிச்சு இன்றைக்கு வள்ளல் பெருமான் வரைக்கும் எத்தனை பாட்டு கேட்கிறோம், எத்தனை முற்றோதல் பண்றோம். நமக்கு என்ன புரியுது, என்ன நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்? உதாரணத்துக்கு சிவவாக்கியருடைய ஒரு அற்புதமான பாடல். நாம எதையுமே அது சொல்லிக் கொடுக்கறவங்க தப்பா சொல்லி கொடுக்கறாங்களா, இல்ல நாம புரிஞ்சுக்கிறது தப்பா புரிஞ்சுக்கிறோமா? சொல்லி கொடுக்கறவங்க என்ன சொல்லி கொடுக்கறாங்க? ஒரு சேர்ல உட்காந்துக்கிறாங்க, தன்னுடைய வசதிக்கு ஏற்றபடி தங்கத்திலேயோ இல்ல வெள்ளியிலேயோ சந்திரவட்ட சிலாசனத்துல அமர்ந்துகிட்டு ராஜா மாதிரி உடை அணிந்து கொண்டு வேஷம் போட்டுக்கொண்டு, இல்ல கையில இருக்கக்கூடிய காசுக்கு ஏற்றபடி ஒரு தேக்குலையோ மரத்திலேயோ ஒரு சேரை செய்து கொண்டு அதுல சிங்கத்தை வச்சுக்கிட்டு பாம்பை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட மாலைகளை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஞானம் சார்ந்த விஷயங்களை பேச சொன்னா வாழ்க்கையில துன்பம் தீர்ப்பது எப்படி, பணம் சம்பாதிப்பது எப்படி, பிரபஞ்ச சக்திகளை ஈர்ப்பது எப்படி, இல்ல என்னென்னோ ஞானத்தை தவிர, உபதேசத்தை தவிர, தீக்ஷா ரகசியங்களை தவிர ஏதேதோ செய்திகளை நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர்கள் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு தன்னை குரு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, கொஞ்ச நாள்ல வீடு வாங்குறாங்க, இடம் வாங்குறாங்க, ஊர் வாங்குறாங்க, நாட்டையே வாங்குறாங்க. இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் அவங்க காலில் விழுந்து அவங்களையே குருன்னு சொல்லிக்கிட்டு அவன் செத்த பிறகு அவனுடைய சமாதியில விளக்கேத்தி அவனை கடவுள்னு சொல்ல ஆரம்பிக்கிறோம். அவன் பத்து பாட்டு எழுதுறான், அந்த பாட்டெல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு அதுதான் வேதம்னு வேற சொல்லிட்டு தெரியும்.
பாருங்க, உங்களுடைய அறியாமை அல்லது என்னுடைய அறியாமை அல்லது நம்முடைய அறியாமை, நாம் எதை எதையோ பாடல்களாக கீர்த்தனைகளாக, அது போதா குறைக்கு இன்னைக்கு கர்நாடிக் மியூசிக் இசை நுட்பங்கள், இன்னைக்கு சரிகம பதனை பாடிக்கொண்டு எத்தனை மேடை மேடை கச்சேரிகள், என்ன புரிகிறது நமக்கு? ஒரு போதையில இல்லையா நம்ம? ஒரு விதமான ரசவாத கட்டுக்குள்ள நம்மளை இந்த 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 பிரபஞ்சம் நம்மளை அடுக்கி வச்சிருக்கிறது நம்மளால புரிய முடியலையா? எதை பத்தி பாடுறோம் நம்ம? நீங்கள் பாடி பாருங்க. உதாரணத்துக்கு இந்த சிவவாக்கியருடைய பாட்டு எவ்வளவு ஒரு அற்புதமான, பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை. இந்த பாட்டு என்ன சொல்லுது? எத்தனை காலமாக நான் எத்தனை பூ எடுத்து உனக்கு போட்டிருப்பேன். பாடிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, சண்டியாய் படித்தெறிந்த சமய நூல்கள் எத்தனை, சாமி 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 என்று தண்டனிட்டதெத்தனை அப்படின்னு இந்த பாட்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு நடுவுல நம்ம ஒண்ணு சொல்லுவோம், அது என்ன சொல்லுவோன்றத சொல்றேன். அந்த பாட்டினுடைய வரிசையில பாருங்க. ஐந்தெழுத்தை பஞ்சபூத பாவிகாள், ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அப்படின்னு சிவவாக்கியர் சொல்றாரு. அதை பாடி முடிச்சா நம்ம என்ன பண்றோம்? ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாயா. கொஞ்சமாவது அறிவு இல்லையா உங்களுக்கு? ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகான்னு உங்களை திட்டுறாரே அவரு. அந்த பாட்டினுடைய பொருள் உங்களுக்கு புரியலையா? இன்னைக்கு எந்த யூடியூப்ல சிவவாக்கியம் தட்டி பார்த்தா ஓம் நம சிவாய ஓம். கொஞ்சமாவது நாம யோசிக்க வேண்டாமா? இதுதான் உங்களுடைய பாடல்களா? வெளிப்பட்ட ஒன்றிற்குள் ஒடுங்கி எல்லா பாடல்களையும் இந்த வினாடி வரை நீங்கள் கேட்ட பாடல்கள் அத்தனையும் ஒடுக்கத்தை போதித்த பாடல். அது சித்தர் பாடலாக இருந்தாலும் இல்ல பித்தர் பாடலாக இருந்தாலும், தேவாரம், திருவாசகம், திருக்குறள், நீங்க எல்லாம் எடுத்து வச்சுட்டு விளக்கம் சொல்றீங்க. பத்து மணி நேரம் விளக்கம் பேசுறீங்க. அவன் திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கான். என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ அந்த ஞானிகள் என்ன பாட்டு எழுதினாங்க, எதற்காக இந்த பாடல் புனையப்பட்டது, இந்த பாட்டினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே அந்த பாட்டை நம்ம கேட்கணும். அப்ப இந்த சூரிய கீர்த்தனைகளை நீங்க அப்படிதான் பண்ண போறீங்களா? நாளைக்கு எனக்கு பிறகு ஒரு ஒரு நுட்பமான விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரை இந்த வினாடி வரை நீங்கள் கேட்ட பாடல்கள், நான் கேட்ட பாடல்கள், எல்லா பாடல்களும் அது திரைப்பாடல்கள். ஆறு பாருங்க, சோகம், துன்பம், துக்கம், துயரம், ஏக்கம், எதிர்பார்ப்பு, புலம்பல்கள், வேற என்ன இந்த பாட்டுல இருக்கு? இப்ப கடவுள் பத்தி பக்தி பாட்டு எடுத்து கேட்கணும். சரிப்பா, நான் சினிமா பாட்டுலாம் கேட்கறது இல்லப்பா, பக்தி பாட்டா அதை எடுத்து போட்டா முருகா எனக்கு காசை கொடு, அதை கொடு, இதை கொடு, நிம்மதியை கொடு. ஏன் கடவுள் பிச்சை எடுக்கிறதே தான் பாட்டு உங்களுக்கு? வேற வேற கான்செப்டே உங்களுக்கு தெரியாதா? நீங்க எந்த பாடல் எடுத்து கேட்டாலும் பக்தி, அது எந்த, நான் எந்த ஒரு மதத்தை குறிப்பிடவில்லை, எல்லா மத பாடல்களும் இதே தான் இருக்கு.
ஒடுக்கம் வெளிப்பட்ட அனைத்து பாடல்களும், எல்லா உணர்ச்சிகள் என்ன இல்லை நம்ம நம்மளுடைய தமிழ் திரைப்பாடல்கள். இன்றைக்கு ஒரு பாடலாவது நான் எனக்கு விவரம் இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல இதுதான் சிறந்த பாடல் என்று ஒரு பாடலை கூட என்னால் சொல்ல முடியவில்லை. இந்த வருத்தம் உங்களுக்கும் இருக்கும். அப்படி என்றால் நாம் கேட்ட பாடல்கள், கேட்டுக்கொண்டிருக்கின்ற பாடல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? ஒடுக்கம், ஒரு போதையை, ஒரு மயக்கத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இதுல போதாக்குறைக்கு ஒரு சில இசையமைப்பாளர்கள் தன்னை ஞானி என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பாடலுக்கு இசைக்கு வந்து வரி முக்கியம் இல்லை, தனனா தனனான் இருந்தா போதும், இசைதான் சிறந்தது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு தன்னை பேரரசு, கவி பேரரசு என்று சொல்பவர்கள் என்ன சொல்கிறார்கள்? பாடலுக்கு வரிதான் முக்கியம் என்று சொல்கிறார்கள். மகனே, வரி முக்கியமாக இருந்தாலும் இசை முக்கியமாக இருந்தாலும் எல்லாமே ஒடுக்கம் தானே, ஒரு போதை தானே, ஒரு போதை வஸ்து தானே. இது தன்னை ஞானி என்று பெயர் வேறு. உங்களுக்கு கொஞ்சமாவது வெட்கம் இல்லை, கொஞ்சமாவது ஞானம் தேட வேண்டாம். ஒடுக்கத்தை போதிக்கின்ற அனைத்தையும் நாம் தலைமையில் சுமந்து கொண்டு அதனை மலர்கிரீடம் என்று சொல்கிறோம். எத்தனை பட்டப்பெயர்கள், எத்தனை புகழ், எத்தனை கோடிக்கணக்கான செல்வங்களை சேமித்து வைத்திருக்கிறீர்கள். மானுட ஜென்மங்களை, மனு குப்பைகளை, மலத்தை உண்டு வாழ்ந்து கொண்டு அவற்றையே பாடல்கள், சித்தர் பாடல்கள், ஞான பாடல்கள் எல்லா நீங்க எந்த பாட்டை வேணா எடுத்து படிச்சு பாருங்க, அது வெளிப்பட்டதை குறித்து பாடப்பட்ட பாடல்கள். ஆனால் சூரிய கீர்த்தனைகள் என்பது வெளிப்பட்டதை குறித்து பாடப்பட்டதல்ல. எதையெல்லாம் எதெல்லாம் வெளிப்பட்டதோ, எண்பத்தி நான்கு லட்சா வேதா வேதங்களுடைய சிருஷ்டிகளில் எதெல்லாம் வெளிப்பட்டதோ அந்த வெளிப்பட்டதை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய ஞான பிரம்மாண்டத்தை நோக்கிய பாடல்கள் உலக ஒளி மையத்தின் இந்த பிரபஞ்சத்தில் முதன் முதலாக சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் பாடல்களை இயற்றியிருக்கிறோம். நான் அடிப்படையிலே ஒரு பாடலாசிரியராக இருந்த காரணத்தினால் ஐந்து படிநிலைகளில் இந்த பாடல்களை தொகுத்து வகுத்து வைத்திருக்கிறேன். பக்தி நிலையில் இருக்கக்கூடிய பாடல்கள், நீங்கள் ஒரு பிரபல்யமான பாடல்கள் கேட்டிருக்கலாம். நமோ நமோ ஸ்ரீ நாராயணா என்ற பாடல், சிவம் என்ற ஒரு அற்புதமான பாடல்கள், இப்படி காவல் நிலையில ஒரு அறுநூறு சீடிகள், அதாவது குறைந்தபட்சம் ஒரு ஆறாயிரம் பாடல்கள் இயற்றியிருப்பேன். இதனுடைய புகழுக்காக சொல்லவில்லை, அந்த ஆறாயிரம் பாடல்களும் ஒடுக்கம்தான். ஏனென்றால் வெளிப்பட்டதை குறித்து எழுதப்பட்ட பாடல்கள், அதிலே ஏக்கம் இருக்கு, பிச்சை எடுக்கிறேன், அப்பா அதை கொடு, இதை கொடு, அப்படி கொடு, இப்படி கொடு, முருகா, அழுகை, தொழுகை, இதுதான் பாட்டு.
வெளிப்பட்டதை குறித்து நீ எந்த பாடல் எழுதினாலும் இப்படித்தான் அந்த பாட்டு இருக்கும். எந்த உணர்ச்சியாக இருந்தாலும், எத்தனை கோடி சித்தர் பாடல்களை படித்தாலும் நீ தவறான பாடல்களை மட்டுமே படிப்பாய், தவறான பொருள் புரிதல் மட்டுமே உனக்கு ஏற்படும். ஆனால் வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்கால பொக்கிஷத்தை உணர்த்தும் பாடல்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த பாட்டிலே ஏக்கம் இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்காது, புலம்பல்கள் இருக்காது. வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்கால அதிர்வின் நுட்ப சூத்திரம் இறங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய அற்புதத்தை இந்த பிரபஞ்சத்திற்கு விதைப்பதற்காக ஒரு முயற்சி. நீங்கள் திரும்பி கேட்கலாம் இந்த பாடல்களை, ஐயா இதிலும் சில ஏக்கங்கள் இருக்கிறதே, இதிலும் சில எதிர்பார்ப்பு இருக்கிறதே என்று சொன்னால் அது பாடலின் குற்றம் அல்ல, எழுதிய எனது குற்றம், எனது ஏக்கம், எனது ஆணவம். ஆனால் சூரிய கீர்த்தனைகளில் ஏக்கங்கள் இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை. பரிசுத்தமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்காலத்தின் ஞான பொக்கிஷம் யுகம் யுகம் யுகமாக இறங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது. அதுதான் சர்வ சகலத்தினுடைய வேதம். அந்த மறை நுட்பத்தை போதிக்கக்கூடிய சூரிய கீர்த்தனைகளை தினந்தோறும் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கீர்த்தனைகளில் சில பாடல்களை இசை வடிவங்களாக்கி இந்த ஆறாயிரம் பாடல்களில் அப்படி ஏக்கங்கள் எதிர்பார்ப்பு இல்லாத பாடல்களை தொகுத்து சில பாடல்களை உங்களுக்கு வழங்குகின்றேன். இவற்றை தவிர்த்து ஐந்து படிநிலைகள், அதாவது பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், மகாஸ்ரீ இருப்பு நிலை, இந்த ஐந்து படிநிலைகளில் இயற்றப்பட்ட பாடல்களில் ஃபில்டர் செய்து, அதாவது ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் அல்லது புலம்பல்கள் இல்லாத பாடல்களை எல்லாம் தொகுத்து அவற்றிற்கு சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஒரு திருநாமத்தை வைத்து இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். சில பாடல்களை யூடியூபிலே உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றேன். சில பாடல்களை வாட்ஸ்அப்பிலே எழுத்து வடிவத்திலே, அதை பிடிஎஃப் ஏனால் அது இன்னும் இசை வடிவாக்கப்படவில்லை, அதை பிடிஎஃப் விரும்புபவர்கள் double nine five two zero one triple four zero என்ற எண்ணில் என்னை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப்பிலே அதை பிடிஎஃப் வடிவத்திலேயும் அனுப்பி வைக்கிறேன். ஒரு புதிய முயற்சியாக, ஓங்குதலுக்கான முதல் பாடல் முயற்சியாக அந்த மகா பிரம்மாண்டத்தின் ஆசியோடு, மகாஸ்ரீ இருப்பின் நுட்ப உணர்வோடு, காலாதீத பெரும் பொக்கிஷமாக இத்திருப்பணிக்கு அடியேன் தலை கொடுத்து இந்த அற்புதமான முயற்சிகளை துவங்குகின்றேன். இந்த பணியை என்னோடு சேர்ந்து இணைந்து ஒவ்வொரு பாடல்களையும் எழுத்துக்களையும் இது சரியா, இது தவறாக இருக்கிறதா, சரியாக இருக்கிறதா என்று தினசரி அதை ஆய்வு செய்து அந்த பாடல்களை தொகுத்து வரிசைப்படுத்தி வரக்கூடிய கனிவகை ஆய்வு நெறியாளர் ஸ்ரீமதி விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கும், இதை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கிறார், அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியும். இந்த உலக ஒளி மையத்தின் சார்பாக இந்த நுட்பங்களை இந்த பிரபஞ்சத்திலே ஈர்த்து நீங்கள் இந்த பாடல்களை எல்லாம் கேட்ட பிறகு இதற்கு பிறகு வரக்கூடிய பாடல்களையும் நீங்கள் எத்தனை சித்தர் உங்கள் உங்களுடைய அறையின் முழுக்க இந்த வள்ளல் பெருமான் சொல்வார், பல்வேறு விதமான புத்தகங்கள் அந்த எத்தனை அடுக்கு லாரிகளில் ஏற்றினாலும் அந்த வண்டி பாரத்தில் ஏற்றினாலும் ஒரு நொடியில் படித்து விடக்கூடிய ஆற்றல் என்று சொல்வார். அப்படிப்பட்ட பேராற்றலை காரணம் அது நிகழ்கால பொக்கிஷமான சூரிய கீர்த்தனை. எனவே அப்படிப்பட்ட பாடல்களை, இது வந்து இறைவனை குறித்த பாடல்கள் அல்ல, இறை நிலையை குறித்த பாடல்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பக்தி பாடல்கள் என்பது இறைவனை குறித்த பாடல்கள், ஞான பாடல்கள் என்பது ஞான பிரம்மாண்ட பாடல்கள் என்பது மகாஸ்ரீ இருப்பு என்று சொல்லக்கூடிய இறை நிலையை குறித்த பாடல்கள். இறைவன் வேறு, இறை நிலை வேறு என்ற நுட்பத்தை புரிந்து கொண்டு எந்த குருவிடமும் சென்று ஒடுங்காதீர்கள். இந்த பாடல்கள் எல்லாம் என்ன உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றால், ஓங்குதலுக்கான ஞான லட்சணத்தை ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் இந்த உலகத்தில் போதித்துக் கொண்டே இருக்கிறது. தன்னை கடவுள் என்று சொல்பவன், தன்னை குரு என்று சொல்பவன் ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு மாலையை போட்டுக்கொண்டு எல்லா எல்லா தத்துவங்களும் எல்லா கேள்விக்கும் விடை உனக்கு தெரியுமா? எப்படி பேசலாம்? எதற்காக இந்த ஆணவம் உனக்கு? பெரியோர்களையும் ஞானிகளையும் தரக்குறைவாக கெட்ட வார்த்தைகளில் பேசுவது என்ன? பேசினால் என்ன என்று சொல்வது? சோ நாகரிகமாக ஞானத்தை பக்குவத்தோடு புரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சம் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. மனித தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம், இறைவன் தண்டனையிலிருந்தும் கூட தப்பிக்கலாம். ஆனால் மகா பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய இருப்பின் நிகழ்கால தண்டனையிலிருந்து ஒரு புல் பூச்சி புழு கூட தப்பிக்க முடியாது. காரணம், அது சத்தியத்தினுடைய அம்சம். நான் ஆண்டவனை உணர்ந்தவன், இறைவனை உணர்ந்தவன். கொண்டாட்டம் என்ன கொண்டாட்டம்? அமைதியாக இரு, பேச்சு பயனில்லை. யாரும் உன்னுடைய பேச்சு யாருக்கும் புரிய போவதில்லை, கேட்கப் போவதில்லை, தேவையில்லை. பிறகு நீ என்னடா பேசுகிறாய் என்று கேட்கிறாயா? நான் ஓங்குதலை குறித்து சூரிய கீர்த்தனைகளை இயற்றி இந்த பிரபஞ்சத்தில் சமர்ப்பணம் செய்ய வந்திருக்கிறேன். இதுவரை வந்த எந்த பாடல்களும் சொல்லாத, இதுவரை வந்த எந்த பாடல்களும் சொல்ல முயற்சிக்காத, ஏக்கங்கள் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், ஆணவம் இல்லாமல், எல்லாவற்றையும் விட புலம்பல்கள் இல்லாத ஒரு பாடல் தொகுப்பை நாங்கள் தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தயாரிப்பினை இந்த பிரபஞ்சத்தில் சமர்ப்பணம் செய்வதற்கு இந்த ஓம் தீக்ஷா யூடியூப் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை இதிலே கமெண்ட் செய்யுங்கள். இதை எல்லோருக்கும் ஷேர் செய்து உலகம் முழுக்க கொண்டு செல்லுங்கள். ஞான பிரம்மாண்டத்தை முடிந்தவரை விதைப்போம். நன்றி, வணக்கம். சகலமும் சித்தி பெறும், சரியானது அமையும்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.